முக்கியமா இந்த செப்டம்பர் மாசம் பிறக்கிறதே மேஷராசிக்காரர்களை முன்னேற்றுவதற்காகத்தான். ஏழரை சனி பகவானின் பிடியில் சிக்கி இருக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு தேவையான சப்போர்ட்டை கொடுத்து பாசிட்டிவ் எனர்ஜியை அதிகரிக்க வைத்து வெற்றி கனிகளை இலகுவாக பறிக்கும் சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுப்பதற்காகவே அதிமுக்கியமான ராஜ கிரகங்களுடைய பெயர்ச்சி, ஸ்தான பலம், பார்வை பலம் எல்லாமே உங்களுடைய ராசிக்கு சிறப்பா இருக்கு அப்படின்னு சொல்லாங்க. வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் Chidambaram Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் இந்த செப்டம்பர் மாசத்துக்கு பிறகாவது நீங்க நல்லா இருக்கணும், அட்டகாசமா அற்புதமா ஆனந்தமா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேங்க. முக்கியமா நாம பார்க்க போறது இந்த செப்டம்பர் மாசத்துல உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்ட்டு. ஒரு முக்கியமான ஹைலைட் என்ன அப்படின்னாக்கா, இந்த செப்டம்பர் மாசத்துல அதி முக்கியமான மூன்று பலமான ராஜயோகங்கள் உருவாக போகுது, ஆக்டிவேட் ஆக போகுது அப்படின்னு சொல்லலாம். அது என்ன அந்த மூன்று யோகங்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குறிப்பா பத்ர ராஜயோகம், புதன் ஆதித்ய யோகம், பஞ்சமகா புருஷ யோகம் போன்ற மங்களகரமான ராஜயோகங்கள் உண்டாக இந்த செப்டம்பர் மாசம் என்னதான் ஒரு சில ராசிகளுக்கு ஏழரை சனி பகவான் அர்த்தாஷ்டமம், அஷ்டமம், கெண்டகம் இப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனைகளுக்குரிய கிரகங்கள் இருந்தாலும் இந்த மூன்று அதி முக்கியமான ராஜயோகங்கள் மாதத்தின் முதல் பாதியில ஐந்து ராசிகளுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை கொடுக்க போது, அடுத்த பாதியில ஏழு ராசிக்காரர்களுக்கு நல்ல விஷயங்களை புடிச்சு இழுத்து கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. முக்கியமா இந்த செப்டம்பர் மாசம் ஏன் உங்களுக்கு நல்லா இருக்க போகுது அப்படின்னு பார்த்தாக்கா, செப்டம்பர் மாசத்துல சுக்கிர பகவான், புதன் பகவான், செவ்வாய் பகவான் மற்றும் சூரிய பகவான் ஆகிய நான்கு முக்கிய கிரகங்களும் தன்னுடைய இடத்தை கண்டினியூவா ஒன் பை ஒன்னா டிரான்சிட் ஆக போகுது, இடமாற்றம் நடக்க போகுது. இந்த மாற்றங்கள் நம்முடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை புடிச்சு இழுக்கிறதுக்கும் இருந்த பிரச்சனைகளை துரத்தி அடிக்கிறதுக்கும் வாய்ப்பாக அமையுமா? நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்குமா? எப்பவும் இருக்கிற பிரச்சனைகள் எப்பதான் குறையும்? குடும்பத்துல குதூகலம், சுப நிகழ்ச்சிகள் எப்பதான் நடக்கும்? வேலை இல்ல, தொழில் சரியா இல்ல, பண வரவு இல்ல அப்படின்னு இருந்தவங்களுக்கு பொருளாதாரத்துல தடைகள் எல்லாம் விலகி முன்னேற்றம் எப்ப ஏற்படும் அப்படின்றத இந்த கிரகங்களின் பெயர்ச்சிகள் உங்களுடைய வாழ்க்கையை தலைக்கீழா திருப்பி போடும் அப்படின்னு சொல்லலாங்க. முக்கியமா செப்டம்பர் பதிமூணுல துலாம் ராசியில செவ்வாய் பகவான் போறாரு. செப்டம்பர் பதினான்காம் தேதி சிம்ம ராசியில சுக்கிர பகவான் குடியேறி புதன் பகவானுடன் ஒரு கன்ஜங்ஷன், ஒரு தொடர்புல இருக்காரு. இரண்டு பலமான கிரகங்களின் இந்த சேர்க்கை வலிமையான லட்சுமி நாராயண யோகத்தை ஆக்டிவேட் பண்ணுது அப்படின்னு சொல்லலாங்க. இதனை தவிர்த்து இன்னும் பல முக்கிய கிரகங்களின் மாற்றங்களும் நடக்குது. ஆக மொத்தம் இந்த செப்டம்பர் மாசம் நடக்கிற இந்த வலிமையான கிரக மாற்றங்கள் மேஷ ராசி உட்பட ஐந்து ராசினர் வாழ்க்கையில மகத்தான மாற்றங்களை கொண்டு வரும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லைங்க. முக்கியமா மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த செப்டம்பர் மாசம் நீங்க யார்கிட்டயாவது ஒரு உதவியை எதிர்பார்க்கறீங்க அப்படின்னா அது இந்த காலகட்டத்துல கட்டாயமா கிடைக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்ல. உங்களுக்கு நல்லது நடக்க வேண்டிய காலகட்டத்திலேயே ஒரு சில கிரகங்கள் துணையா இல்லாததால, தடைகள் ஏற்படுத்தியதால நல்லா வாழ வேண்டிய காலகட்டம் கூட வறண்ட பாலைவனம் போல பணம் இல்லாம, நிம்மதி இல்லாம, ஒரு அன்பு கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. அப்பேற்பட்ட மேஷராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாசம் ஜாக்பாட்டுக்கு இணையான யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோல நம்ம முக்கியமா எட்டு விஷயத்தை டிஸ்கஸ் பண்ண போறோம். முக்கியமா இந்த செப்டம்பர் மாசம் பிறக்கிறதே மேஷராசிக்காரர்களை முன்னேற்றுவதற்காகத்தான். ஏழரை சனி பகவானின் பிடியில் சிக்கி இருக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு தேவையான சப்போர்ட்டை கொடுத்து பாசிட்டிவ் எனர்ஜியை அதிகரிக்க வைத்து வெற்றி கனிகளை இலகுவாக பறிக்கும் சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுப்பதற்காகவே அதிமுக்கியமான ராஜ கிரகங்களுடைய பெயர்ச்சி, ஸ்தான பலம், பார்வை பலம் எல்லாமே உங்களுடைய ராசிக்கு சிறப்பா இருக்கு அப்படின்னு சொல்லாங்க. முக்கியமா அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம் மற்றும் கார்த்திகை நட்சத்திரத்தின் ஒன்றாம் பாதம் ஆகிய ஒன்பது பாதங்களுக்கும் மூன்று நட்சத்திரங்களுக்கும் இந்த மாசம் சிறப்பா இருக்க போதுங்க. முக்கியமா கிரக நிலைகள் இந்த மாசத்துல எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தாக்கா, தைரிய ஸ்தானத்துல குரு பகவான் இருக்காரு, சுகஸ்தானத்துல சுக்கிர பகவான் இருக்காரு, பஞ்சமஸ்தானத்துல சூரிய பகவான் இருக்காரு, கூடவே புதன் பகவான் மற்றும் கேது பகவான்கள் இருக்காங்க. ருணம், ரோகம், சத்ரு அப்படின்னு கூறக்கூடிய நோய்கள், எதிரிகள் கடன் ஸ்தானத்துல செவ்வாய் பகவான் இருக்காரு, அஷ்டம ஸ்தானத்துல சந்திர பகவான் இருக்காரு, லாபஸ்தானத்துல ராகு பகவான் அட்டகாசமா அற்புதமா இருக்காரு, பன்னிரெண்டாவது இடத்துல சனி பகவான் இருக்காரு. இப்பேற்பட்ட சூழ்நிலையில இந்த மாதம் உங்களுக்கு பிறக்குதுங்க. முக்கியமா மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தீவிர உழைப்பும் அதிக முயற்சிகளுடனும் காரியங்கள்ல ஈடுபடும் நீங்க இந்த மாசம் தொட்ட காரியங்கள் தொடங்குற அளவுக்கு பாசிட்டிவ் எனர்ஜியை பல இடங்களில் இருந்தும் புடிச்சு இழுக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய மனசுக்கு மகிழ்ச்சியை தரும் சம்பவங்கள் ஏகப்பட்டது நடக்குங்க. மனசுல இருந்த கவலைகள் எல்லாமே குறையும். எல்லா வகையிலும் சாதகமான பலன்கள் கிடைக்க போகுது. அதே நேரம் வண்டி வாகனங்கள்ல போகும்போது யாரையாவது நீங்க நம்பி ஒரு பொறுப்பை ஒப்படைக்கிறீங்க அப்படின்னும் போது பணம் விஷயத்துல யாருக்காவது கடனை கொடுக்க போறீங்க, எதுலாவது இன்வெஸ்ட் பண்ண போறீங்க, ஏதாவது ஒரு இடத்தை வாங்க போறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்றீங்க அப்படின்னாக்கா அதுல கூடுதல் கவனத்தை செலுத்துறது உங்களுக்கு நல்லது. ஒரு சிலருக்கு திடீர் செலவும் உண்டாகலாம். ஏன்னா ஒரு சைடுல ஏழரை சனி பகவான் நடந்துகிட்டு இருக்காரு. அதனால திட்டமிட்டபடி பயணங்களை தொடர முடியாம தடங்கல்கள் ஏற்படலாம். இதை தவிர நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகுதுங்க. முக்கியமா தொழில் வியாபாரத்துல கூடுதல் லாபம் கிடைக்கும். அதன் மூலமா தன்னம்பிக்கை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த மாசம் செப்டம்பர் மாசம் மேஷராசிக்காரர்களுக்கு பிறப்பதை உங்களுக்கு தன்னம்பிக்கையை கொடுக்கறதுக்கு தான். அதுல பாதாளத்துல இருக்கும் உங்களுக்கு கை கொடுத்து மேலே தூக்கி விட்டு வெற்றி கனிகளை பறிக்க வைப்பதற்காக.
குரு பகவானும் சரி, சூரிய பகவானும் சரி, உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவானும் சரி, தேவர்களின் அசுரர்களின் குருவான சுக்கிர பகவானும் சரி, அசுர கிரகம் ராட்சச கிரகம் ராகு பகவானும் சரி, அட்டகாசமான இடத்துல இருக்கிறாங்க. அதை பத்தி நான் வீடியோக்கு பின்னாடி சொல்றேன், வீடியோ ஃபுல்லா பாருங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் உங்களுடைய அலுவலக வேலைகளை கரெக்டான நேரத்துல முடிக்க முடியாம இழுபறியா இருந்திருக்கும். அந்த விஷயங்கள் எல்லாமே இந்த மாசத்துல சரியாகுங்க. எடுத்த வேலையை டப்பு டப்புன்னு குறித்த நேரத்துல செஞ்சு முடிச்சு வெற்றியை பெறுவீங்க. அதனாலேயே உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு உத்தியோகத்துல வேலை செய்யற இடத்துல ஏதாவது ஒரு புதிய ஆர்டருக்காக போறீங்க, யாரையாவது பார்க்க போறீங்க, ஒரு டிராவல் பண்றீங்க அப்படின்னா அதனால வீண் அலைச்சல் ஏற்படலாம். சில நேரம் ஒரு வேலையை ஒன்றுக்கு இரண்டு முறை செய்து அதன் மூலமா நீங்க வெற்றியை பெறலாம் அப்படின்னு சொல்லலாம். என்னங்க சொல்றீங்க, ஒண்ணுக்கு ரெண்டு வாட்டி பண்ணணும்னு சொல்றீங்க, வெற்றி பெறலாம்னு சொல்றீங்களே அப்படின்னு நீங்க கேட்டாக்கா, இதுக்கு முன்னாடி எல்லாம் நீங்க ஒரு சில வேலைகளை பல முறை செய்தும் தோல்வி அடைஞ்சிருப்பீங்க. ஆனா இந்த காலகட்டத்துல கட்டாயமா வெற்றி என்பது உறுதி, அதுல எந்த மாற்றமும் இல்ல. குடும்பத்துல கணவன் மனைவி என்னவோ ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்டிங்ல போயிருவீங்க. ஆனா மற்றவங்களால, மாமனார் மாமியாரால ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. மூன்றாவது நபர்களால் குடும்பத்துல ஏதாவது குழப்பங்கள் ஏற்படலாம். அதனால யார் என்ன சொன்னாலும் சரி, எனக்கு தெரியும் என்னுடைய ஒய்ஃபை பத்தி, என்னுடைய கணவனை பத்தி, யாரும் தேவையில்லாம எங்க விஷயத்துல தலையிடாதீங்க, நாங்க பாத்துக்கிறோம், சூப்பரா வாழ போறோம், நிம்மதியா வாழ போறோம், சந்தோஷமா வாழ போறோம், சிறப்பா முன்னேற்றத்தை பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிடுங்க. அடுத்தவங்க ஆலோசனையை கேட்கறத விட்டுட்டு கணவன் மனைவி இருவரும் ஒருவருக்கொருவர் மனமிட்டு பேசுறத மூலமாவே உங்களுக்குள்ள இருக்கிற இடைவெளி குறையும். எதிர்காலத்துக்கான ஃபியூச்சர் பிளான பக்கவா பண்ணுவீங்க. என்ன செய்யணும், எந்த ஸ்கூல்ல படிக்க வைக்கணும், எந்த காலேஜ்ல படிக்க வைக்கணும், எந்த இடத்த வாங்கணும், எந்த இடத்துல வீடை வாங்கணும், வீடை கட்டணும், எந்த மாதிரி தொழில் செய்யலாம், எந்த இடத்துல வேலை செய்யலாம், எல்லா விஷயத்தையுமே கலந்து பேசுங்க. ஏன்னா உங்களுக்கு என்னதான் நேரம் சரியில்லை அப்படின்னா கூட உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நேரம் நல்லா இருக்கிறதுக்கு நைன்டி நைன் பர்சன்ட் வாய்ப்புகள் இருக்கு. அதன்படிதான் உங்களுக்கு திருமணமே செஞ்சு வச்சிருப்பாங்க. அந்த பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு இம்பாக்ட் பண்ணும், வெற்றியை பெற்று தரும் அப்படின்னு சொல்லலாம். அதனாலதான் நான் எப்பயுமே சொல்லுவேன், ஏழரை சனி பகவான் காலகட்டத்துல கணவன் மனைவி ரெண்டு பேருமே அண்டர்ஸ்டாண்டிங்ல இருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மிக சிறந்த இடத்துக்கு போக முடியும். குருஜி எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல, நீங்க பாட்டுக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா உங்களுடைய குடும்பத்துல இருக்கவங்க கிட்ட கலந்து ஆலோசிங்க, இதை பண்ணலான் இருக்கேன், இதை பண்ணலான் இருக்கேன், இதை பண்ணலாமா, இந்த காலகட்டத்துல பண்ணலாமான்னு சொல்லிட்டு. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு குடும்பத்தாரின் சப்போர்ட் மஸ்ட்டுங்க. அவங்களுடைய ஆலோசனைகள் உங்களை முன்னேற்றி விடும் அப்படின்னு சொல்லலாம். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் நிறைய வரும், நிறைய கையெழுத்து போடுவீங்க. அதுல எது கரெக்ட் எது தப்பு, எந்த ரோல் உங்களுக்கு சூப்பரா இருக்கும், என்ன பண்ணா நீங்க ஒரு முன்னேற்றத்தை பாப்பீங்க அப்படின்றத யோசிச்சு முடிவெடுங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் ஒரு டிவி வாங்கினேன்ப்பா, அது வாங்கினதுக்கு அப்புறம் தான் சூப்பரா வேற டிவி எல்லாம் வந்திருக்கு, என்ன பண்றது, ஏற்கனவே டிவி வாங்கி வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நேரம் நிறைய விஷயங்களுக்கு எக்ஸாம்பிளா நம்ம கிட்ட சொல்லியிருக்கிறாங்க.
இந்த காலகட்டத்தில் இருப்பதை வைத்தே சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும் அளவுக்கு ராஜ கிரகங்களின் கோல்சாரங்கள் சூப்பரா இருக்கு. சக கலைஞர்களிடம், உடன் வேலை செய்யும் மற்றவர்களிடம், உயர் அதிகாரிகளிடம் நிதானத்தை கடைபிடிப்பது நன்மை தருங்க. பொதுவாகவே உங்க ராசிக்கு கோபம் சட்டுன்னு வரும். கோபத்துக்கு நியாயம் இருக்கும் தான், நான் இல்லைன்னு சொல்லல. மத்தவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா கூட நீங்க கோபப்பட்டு பேச ஆரம்பிச்சிருவீங்க. அதெல்லாம் மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கங்க. ஏன்னா ஒரு சைட்ல ஏழரை சனி பகவான் இருக்காரு. செய்யற வேலை தான் உங்களுக்கு குடும்பத்துக்கு ஒரு மூலதனம். அதனால எந்த நேரத்திலையுமே கோபப்பட்டு இருக்கிற வேலையை விட்டுட்டு புதிய வேலையை தேட ஆரம்பிக்காதீங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் வேலை வாய்ப்பு இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அரசாங்கத்தால உங்களுக்கு ஆதாயம் இருக்கு. ஏதாவது மானியத்துக்கு எதிர்பார்க்கறீங்க, ஏதாவது ஒரு லோனுக்கு எதிர்பார்க்கறீங்க, ஏதாவது ஒரு சைன் வாங்குறதுக்காக எதிர்பார்க்கறீங்க, அப்ரூவலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டம் உங்களுக்கு அனுகூலமா இருக்குங்க. ஒன்றுக்கு இரண்டு முறை நீங்க அலைந்து திரிஞ்சீங்க அப்படின்னாலே கட்டாயமா உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். தொழில் செய்யறவங்களுக்கு எல்லா வகையிலுமே நன்மைகள் உண்டாகுங்க. மத்தவங்களுக்கும் உங்க கூட இருக்கிறவங்களுக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஏதாவது ஹெல்ப் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி நீங்க ஹெல்ப் பண்ணுவீங்க. உங்களை விட்டு பிரிந்து சென்றவர்கள் கூட மீண்டும் உங்களை வந்து சந்திக்க நேரலாம். படிக்கும் மாணவர்கள் உங்களுடைய கல்வியில மேன்மையை அடைவதற்கு கூடுதல் கவனம் ரொம்ப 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 முக்கியம். முக்கியமா இந்த மாசத்துல வேலையில இருக்கிறவங்களுக்கு ஒரு சிலருக்கு வீண் அலைச்சல், டென்ஷன் ஏற்படும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். கணவன் மனைவி இடையே மூன்றாவது நபரால தேவையில்லாத விஷயத்துல கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அதனால கவனமா இருக்கிறது நல்லது. பிள்ளைகளால் திடீர் செலவு ஏற்படலாம். படிக்கிறதுக்காக இருக்கலாம், இல்ல மெடிக்கல் எக்ஸ்பென்ஸா இருக்கலாம். ஏன்னா இப்போ கிளைமேட் சேஞ்ச் ஆக போது நிறைய பேருக்கு இந்த கோல்டு, ஃபீவர், ஜலதோஷம் இதெல்லாம் வரலாம். அதனால அதுல இருந்து எப்படி நம்மள காத்துக்கலாம் அப்படின்றத கொஞ்சம் கவனமா வச்சுக்கோங்க. முக்கியமா இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் யாரையுமே எதிர்த்துக்காதீங்க, சண்டை போட்டுக்காதீங்க, மனஸ்தாபத்தை ஏற்படுத்திக்காதீங்க. என்ன நடந்தாலும் சரி அப்படியே சரி ரைட்டு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்க பாட்டுக்கு உங்களுடைய கடமைகளை செஞ்சுட்டு போயிட்டே இருங்க. அதான் நன்மை தரும். ஒரு சிலருக்கு நிறைய விஷயங்கள் பாசிட்டிவா நடந்தா கூட நடக்காத ஒரு விஷயத்தை மட்டுமே எடுத்து வச்சுக்கிட்டு வீண் மனக்கவலை ஏற்படும். மோர் எக்ஸ்பெக்டேஷன், மோர் டிசப்பாயின்மெண்ட், இதுதாங்க ஏழரை சனி பகவான் நடக்கிற காலகட்டத்தில் நடக்கும். அதிகமா நீங்க எதிர்பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஏமாற்றம் ஏற்படும். இந்த ஏமாற்றத்தாலேயே நாட்களை நகர்த்துவதே கொஞ்சம் சவாலா தான் இருக்கும். அதனால எதையுமே எதிர்பார்க்காதீங்க. ஏழரை சனி பகவான் முதல்ல முதல் இரண்டரை ஆண்டுகள் அவர் நம்ம தலையில இருப்பாரு. தலையில இருந்து அவர் என்னெல்லாம் செய்வாரு? மனக்குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு, ஞாபக மறதியை ஏற்படுத்தி கொடுப்பாரு, மன சஞ்சலத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. இதோட அது பெஸ்டா இருக்கே, இந்த வேலைக்கு போலாமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரிய நினைக்கிறேன். பார்த்து எது கரெக்டோ அதை மட்டும் பண்ணுங்க. எத்திக்கலோட சம்பாதிங்க. எது எப்படியோங்க பண வரவு, நிதிநிலை, பொருளாதார முன்னேற்றம் கட்டாயம் அதிகரிக்கும். உங்களுடைய வாக்குக்கு சக்தி அதிகரிக்கும். உங்களுடைய பேச்சுக்கு மத்தவங்க சப்போர்ட்டா இருப்பாங்க, அந்த பேச்சை கேட்பாங்க அப்படின்னு சொல்லலாம். புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. தொலை தூரத்துல இருந்து, வெளியூர்ல இருந்து, வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். பழைய பாக்கிகள் பைசா வசூலாகும் அப்படின்னு சொல்லலாங்க.
உங்களுடைய வியாபாரத்துக்கு நீங்க போட்ட முதலீடு பொருளா வாங்கி குவிச்சிருப்பீங்க, வியாபாரம் பாட்டு நடந்துட்டு இருக்கும், கலெக்ஷன் பண்ண முடியாம அந்த பணம் அங்கங்க அப்படி அப்படியே பெண்டிங்லயே இருந்திருக்கும், பாக்கியாவே இருந்திருக்கும். அந்த பணம் நீங்க இந்த மாசத்துல கலெக்ட் பண்ணுவீங்க. அதன் மூலம் ஓரளவுக்கு நீங்க லாபத்தை பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதன் மூலமாவே உங்களுடைய தொழில் வியாபாரத்துல அபரிவிதமான முன்னேற்றத்தை நீங்க பார்ப்பீங்க. வியாபாரம் தொழில் தொடர்பான இந்த கம்யூனிகேஷன், கடிதம் மூலமா ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு வரணும், ஏதாவது ஒரு இமெயில் மூலமா, ஏதாவது ஒரு போன் மூலமா உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வரும். அதுவே உங்களுக்கு தேவையான பாசிட்டிவிட்டியை கொடுக்கும். அதன் மூலமாவே நீங்க இந்த வருஷத்தை அட்டகாசமா ஓட்டுவீங்க அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த மாசம் செப்டம்பர் மாசம் உங்களுக்கு அனுகூலமா இருக்கும். புதிய ஆர்டர்கள் நிறைய கிடைக்கும். உங்க கூட வேலை செய்யறவங்க, உங்க கிட்ட வேலை செய்யறவங்க மூலமாவே உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். வேலையில இருக்கிறவங்க அவங்களுடைய திறமை அதிகரிக்கும். அவங்களுக்கே தெரியாத அளவுக்கு டேலண்டா இருப்பாங்க. இந்த விஷயத்தை இப்படி செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு நீங்க நினைக்கும் போதே அந்த விஷயம் பாசிட்டிவா முடிஞ்சிரும், சக்சஸ்ஃபுல்லா கம்ப்ளீட் ஆயிரும். உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும். அதன் மூலமாவே பாராட்டு பெறுவீங்க. அவார்டு ரிவார்டுன்னு வாங்கி குவிக்க வாய்ப்புகள் இருக்கு. கௌரவம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா செவ்வாய்க்கிழமைகள்ல நவ கிரகத்துல செவ்வாய் பகவான அர்ச்சனை செய்து தீபம் ஏற்றி வழிபடுவது உங்களுக்கு விசேஷங்க. செவ்வாய்க்கிழமைகள்ல நான்வெஜ் சாப்பிடாதீங்க. நான் சொல்றது எப்பயுமே இந்த மாசத்துக்குன்னு கிடையாது. செவ்வாய்க்கிழமைகள்ல முடி வெட்டாதீங்க, நகம் வெட்டாதீங்க, ஷேவ் பண்ணாதீங்க. குருஜி நம்ம வந்து எப்பயுமே நீட் அண்ட் கிளீனா இருக்கணும், ஷேவ் பண்ணிட்டு தான் வேலைக்கு போகணும் அப்படின்னாக்கா நீங்க திங்கக்கிழமை ஈவினிங்கே ஷேவ் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க. தரையில பள்ளம் நோண்டி செடி வைக்கிறதுக்காக கூட நீங்க பள்ளம் நோண்டாதீங்க. இல்லைன்னா செவ்வாய் பகவானுடைய கோபத்துக்கு நீங்க ஆளாவீங்க. எந்த காலத்துல இருக்கும், இந்த காலத்துல போயிட்டு பள்ளம் நோண்டாக்கா செவ்வாய் பகவான் கோச்சுக்கு போறாருன்னு சொல்றீங்களே அப்படின்னாக்கா நம்பிக்கை நம்புனா நம்மளுக்கு நல்லது. உங்களுக்கே தெரியும், மகாபாரதத்துல கர்ணன் பூமியை நோண்டி அதை புழிஞ்சி நெய் எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுத்ததாலேயே பூமாதேவியே அவருடைய தேரின் சக்கரத்தை மாட்ட வைத்து கஷ்டத்தை கொடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்துக்கும் ஏதாவது ஒரு காரணம் இருக்குங்க. நம்பிக்கை தான் வாழ்க்கை. செவ்வாய்க்கிழமைகள்ல நான்வெஜ் சாப்பிடாதீங்க. இது எல்லாமே மேஷ ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் தேவையில்லாத தடங்கல்களை போக்குவதற்கும் உதவிகரமா இருக்கும். அதிர்ஷ்டமான கிழமைகள் இந்த மாசத்துல உங்களுக்கு அப்படின்னு பார்த்தாக்க ஞாயிறு, செவ்வாய் மற்றும் வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு. அதிர்ஷ்டமான தினங்கள் பத்தொன்பது, இருபது மற்றும் இருபத்தி ஒன்று. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.